இன்றைய பஞ்சாங்கம் மார்ச் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தமிழ் குரோதி வருடம் பங்குனி மாதம் பன்னெண்டாம் நாள் புதன்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம், தேய்பிறை துவாதசி திதி, சித்த யோகம், மிதுனம் மற்றும் கடகராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய ராகு காலம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் பிற்பகல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், புதன். இன்று பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, அதாவது த்ரீ ஃபிஃப்டீன் பிஎம் வரை மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு, அதாவது பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல் கடகராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசிபலன்: மேஷ ராசி. தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இதனால உங்களுக்கு இன்று நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் டிராவல் பண்றது உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயின் நட்சத்திர சாரத்துல, அதாவது அவிட்டம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றாரு. இதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மதியம் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு வியாபார விஷயத்துல சற்று பெருத்த லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களிலும் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று எடுத்த காரியத்துல ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாம உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய மரியாதை உயர்வின் காரணமாக சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சக பணியாளர்களின் ஒத்துழைப்பின் மூலமாக உங்களுடைய வேலையில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு வேலை மாற்றம் காரணமாக வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்கு.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்திற்காகவோ அல்லது குழந்தைகளுக்காகவோ செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது கௌரவத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. மரியாதை உயர்வு ஏற்படும். வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது வளர்ச்சிக்கான செலவா இருக்குமே தவிர நஷ்டத்திற்குண்டான செலவா இருக்காது. ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. ஷேர் ட்ரேடிங், கமாடிட்டி ட்ரேடிங்னு இந்த மாதிரி அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ரிஷப ராசி. பாக்கியஸ்தானத்துல குரு பார்வையில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில நற்செய்திகளை தரக்கூடிய வகையில இருக்காங்க. அதாவது திருமண வயதினருக்கு திருமண யோகம், படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேல் படிப்பில் முன்னேற்றம், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் பாராட்டை பெறுவதற்கும் அரசாங்க அங்கீகாரம் கிடைப்பதற்கும் உண்டான வாய்ப்பு ஏற்படும். தொழில் துவங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்று பிற்பகல் மூன்று மணிக்கு மேல நற்செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுகின்ற யோகமான நாள். மேலதிகாரிகள் அன்பு பாராட்டுவார்கள், நட்பு பாராட்டுவார்கள். உங்களுடைய குழந்தைகளுடனும் அன்பு பாராட்டி செயல்படுவீர்கள். அதாவது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எந்தெந்த விஷயத்துலலாம் நெகட்டிவா இருந்ததாலோ அந்த நெகட்டிவான விஷயங்கள்லாம் பாசிட்டிவா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகல் மூன்று மணிக்கு மேல உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் வேலை இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்றது நல்லது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு வேலை மாற்றம் ஏற்படும். அந்த வேலை மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். பொறுப்புகள் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல அலுவலக விஷயமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவலைகள் குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். என்னதான் கவலை குறைஞ்சாலும் உங்க மனசுல இருக்கிற அந்த பாரம் குறையாது. அதனால இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல ஒரு குழப்பம் இருக்கு. ஆனா மத்தியானம் வரைக்கும் தெளிவான சிந்தனையோட செயல்படுவீர்கள். உங்களுடைய குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயமாக அல்லது உடன் பிறந்தோர் விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, அலைச்சல், மன உளைச்சல் ஏற்படும். அதே சமயம் பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல தசமஸ்தானத்துக்கு செல்கின்ற சந்திரன் உங்களுக்கு வேலை பளுவை கொடுப்பாரு. கூடுதல் பொறுப்புகள், அதாவது எந்த விதமான லாபமும் இருக்காது, ஆனா அடுத்தவங்களுக்காக வேலை பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மிதுன ராசி. இன்று பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டம தினம் அப்படிங்கிறதுனால பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் உங்க குடும்ப விஷயத்தை ஷேர் பண்ணாதீங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டதுனால உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களை பத்தின அபிப்பிராய பேதங்களை வெளிப்படுத்துவார்கள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காலை வேளையிலிருந்தே உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய குடும்ப சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் நிகழ்வதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காலை முதலே அலைச்சல் இருக்கும். ஆனா அந்த அலைச்சல்னால லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல சனி சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு தந்தை வழியில சில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சக பணியாளர்கள் ஒத்துழையாமை இயக்கத்தை செயல்படுத்துவார்கள். உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற பிடிவாத குணத்தோட செயல்படுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு இன்றைக்கு எந்த ஒரு விஷயத்திலும் ஈடு கொடுத்து செயல்படாதீங்க. அப்படி ஈடு கொடுத்து செயல்பட்டீங்கன்னா அவர்களுக்காக நீங்க செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் விஷயத்தில் மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை விஷயத்திலும் வீண் செலவுகள் ஏற்படும் அல்லது வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அவர்களை நினைத்து கவலைப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. இன்று பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல சனியோடு சேருகின்ற சந்திரன் உங்களுக்கு கவலைகளை ஜாஸ்தி பண்ணுவாரு. மனசுல சஞ்சலம் அதிகரிக்கும். கடக ராசி. ராசிநாதன் ஏழு மற்றும் எட்டாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றக்கூடிய ஒரு சிறப்பான நாள். ஏழாம் இடத்துல பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரைக்கும் இருக்காரு. அதனால நண்பர்களால் வாழ்க்கை துணையால் ஆதாயம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகும். குழந்தைகளுக்கு செலவுகள் இருக்கும். ஆனா குழந்தைகளை பற்றின கவலைகள் விலகும். ஆனா மத்தியானம் மூணு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் அஷ்டமஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி சனியோடு இணைகின்ற பொழுது தேவையற்ற பேச்சுக்களை, அதாவது சர்க்காஸ்டிக்கா இல்ல போற போக்குல நக்கல் பேச்சு பேசுவீங்க பாருங்க, அதை குறைச்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு மரியாதை உயர்வு காப்பாற்றப்படும். அப்படி குறைக்க முடியலன்னா உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகலுக்கு மேல் வருமானத்தில் தடை அல்லது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாம் நபர் தலையீடு, குறிப்பா உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெற்றோர், அதாவது குறிப்பா உங்க வாழ்க்கை துணையின் தா தாய் வழியில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சஞ்சலமான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. கௌரவம் குறைபாடு ஏற்படாது, அதனால கவலைப்பட வேண்டாம். பட் மத்தியானத்துக்கு மேல பண விஷயத்துல இழுபறி நிலைமை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களே எதிரிகளாக மாறுவாள் மாறுவார்கள். ஆனால் நண்பர்கள் உங்களுக்கு பகல் வேளையில சந்தோஷத்தை சந்தோஷமான செய்திகளை சொல்லி உங்களுக்கு மனசுல குதூகலத்தை கொடுப்பாங்க. ஆனா மத்தியானம் மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல எந்த நண்பர் உங்களுக்கு நல்ல விஷயத்தை சொன்னாரோ அவருக்கு தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடுவாரு. அதனால மனஸ்தாபம் ஏற்படும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள், இளைய சகோதர சகோதரிகள் சார்ந்த விஷயங்கள்ல மன தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. ஆனா இது எல்லாமே மத்தியானம் மூணே கால் மூன்றரை மணிக்கு மேலதான். அது வரைக்கும் மன நிம்மதி, சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. உடன் பணியாற்றுபவர்கள், உங்களுடைய உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க, உங்களுடைய ஸ்டாஃப் எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டிவா செயல்படுவாங்க. உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய செய்திகளை கொடுத்து மன நிறைவு ஏற்படுத்துவார்கள். சிம்ம ராசி. இன்று ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. இது உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன மகிழ்வையும் தரக்கூடிய வகையில் இருக்கு. கடன் பிரச்சனைகள், எதிரிகள் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிரிகள் மனம் மாறி உங்களுக்கு உதவிகரமாக செயல்படுவார்கள். உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. சிலருக்கு புதிய கடன் வாங்கும் யோகம் ஏற்பட்டதுன்னா கூட அது ஆதாயத்தை தருமே தவிர அதனால உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கடன் வாங்கும் யோகம் ஏற்படும். அதன் மூலமாக நண்பர்கள் அறிமுகம் கிடைத்து அவர்களாலும் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட தடுமாற்றங்கள் விலகும். உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். வருமானத்தில் இருந்த தடைகளும் விலகும். வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளுடைய தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகள் உங்களுக்கு தேவையற்ற தீங்குகளை ஏற்படுத்தினா அவர்களுக்கு அதனால் பாதிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரியாக செயல்பட்ட நபர்கள் உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நண்பர்களின் உதவி உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உதவியை உங்களுக்கு உதவியை கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். காரிய வெற்றி ஏற்படும். அரசாங்க வகையில, மேலதிகாரிகள் வகையில, தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கன்னி ராசி. ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குரு பார்வை மத்தியானம் மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் பிஎம்க்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல உங்களுக்கு தேவையற்ற மன சஞ்சலங்கள், செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. மூத்த சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அதாவது அவங்க கிட்ட வாங்கின கடன் அடைப்பீங்க. அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சில புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்மறையாக சிந்தித்துக் கொண்டிருந்த நபர்கள், அதாவது இந்த ராசி நட்சத்திரத்துல எதிர்மறையா சிந்திச்சுட்டு இருந்தீங்க, இப்போ அது நேர்மறையா மாறி உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய வியாபாரத்துல புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக எடுக்கிறது முயற்சி மட்டும் இல்லைங்க, படிக்கிற விஷயத்திலும் இன்று ஆதாயம் அதிகரிக்கும். படி படிப்பு தடைபட்டிருந்ததுன்னா அந்த தடையை போக்கக்கூடிய வகையில இன்னைக்கு மீண்டும் படிப்பு சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான படிப்புகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக அலுவலகம் சார்ந்த அறிவு திறமையை வளர்த்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அபிஷியல் கமிட்மெண்ட் அல்லது அபிஷியல் விஷயத்தில் ஏதாவது ப்ரமோஷனுக்காக எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா அந்த ப்ரமோஷன் சார்ந்த வெற்றி செய்திகள் பிற்பகல் மூணு மணிக்குள்ள வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு மேல உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். அதாவது காரிய வெற்றி ஏற்படுவதிலிருந்து தாமதங்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். துலாம் ராசி. ராசிக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. நான்காம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குரு பார்வையில இருக்காரு. அதனால பெருசா பாதிப்புகள் இல்லை. இன்ஃபேக்ட் வளர்ச்சி இருக்கும். தொழில் வளர்ச்சி, உங்களுடைய எதிரிகள் மூலமான வருமானம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகி சனியுடைய வீட்டுக்கு சனியோட சேரக்கூடிய வகையில போறாரு. இதனால உங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. ஆனா தேவையில்லாத சில மன சஞ்சலங்கள் இருக்கும். குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன் பிறந்தோர் மற்றும் குழந்தைகளுடன் மனஸ்தாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பகல் வேளையில், அதாவது மத்தியானம் மூணே கால் மணி வரைக்கும் உங்களுடைய வேலை விஷயத்துல நீங்க ரொம்ப சுறுசுறுப்பா சுறுப்பா சுறுசுறுப்பா செயல்பட்டு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். உங்களை பத்தி தப்பா பேசினவங்கள்லாம் வாயடைச்சு போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிற்பகலுக்கு மேல அனாவசியமான ஒரு சில சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்க கீழே வேலை பண்றவங்க உங்களை பத்தி ஒரு தப்பான அபிப்பிராயத்தை மனசுல நினைச்சிட்டு இருப்பாங்க. அதை வச்சு உங்ககிட்ட பேசி உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துவாங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் இருந்த நன்மை நன்மை செய்திகள் வரத்துக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தாயாரின் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்து வந்த மன சஞ்சலங்கள் விலகிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வருமான அதிகரிப்பின் மூலமாக உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சியாகின்ற சந்திரன் உங்களுக்கு அலைச்சலையும் வெளியூர் பிரயாணத்தையும் ஏற்படுத்துவார். அல்லது உள்ளூர்லேயே நீங்க அதிகமான வேலை பளு காரணமாக அலைச்சலை சந்திப்பீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த நெகட்டிவ் இல்லைங்க. குடும்பத்துல சந்தோஷம் இருக்கு. சுக அதிகரிப்பு ஏற்படும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும்.
அதே சமயம் பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு சந்திரன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சியாகும் போது தேய்பிறை சந்திரன் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில செயல்பாடுகளில் ஈடுபடுவார். அதாவது மனசு சார்ந்த விஷயங்கள் அல்லது மனக்குழப்பம் சார்ந்த விஷயங்களினால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி. ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. பண வரவு ஏற்படும், குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிரியாக செயல்பட்ட சில நபர்களின் முகத்திரை கிழிந்து அவர்களுடைய உண்மைத்தன்மை தெரிய வருவதன் மூலமாக அவர்களின் மீது இருந்த நம்பகத்தன்மை குறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல பிற்பகல் மூணு மணிக்கு மேல நீங்க முயற்சி எடுத்து உங்களுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். இன்று பிற்பகலுக்கு மேல் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சஞ்சலமற்ற சூழ்நிலை ஏற்படுகின்ற சுமாரான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பகல் வேளையில், அதாவது மத்தியானம் மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு பணவரவு, குடும்ப சந்தோஷம் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பிற்பகல் மூன்று மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேல வேலை பளு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் எடுக்கும் முடிவுகளுக்கு அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். அதாவது உங்களுக்கு இது நாள் வரை வராமல் இருந்த பண பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்துல வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்னைக்கு மத்தியானத்துக்கு மேல சொந்த வீட்டை விற்கிறதுக்கோ இல்ல வீடு மாறுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுடைய லாங் டேர்ம் பினான்சியல் கமிட்மெண்ட்ல ஒரு மாற்றத்தை உருவாக்குவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி சார்ந்த விஷயங்கள்ல இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மத்தியானம் மூணு மணிக்கு மேல பகல் வேளையில மத்தியானம் மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் குடும்ப சந்தோஷம், கணவன் மனைவி உறவுக்குள் ஒற்றுமைத்தன்மை, குழந்தைகளால் மன நிம்மதி, பிரிந்த தம்பதிகளுக்குள் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல இருந்து வந்த சஞ்சல சஞ்சலங்கள் சச்சரவுகள் விலகும் வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் பிற்பகலுக்கு மேல வேலை பளு காரணமாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உங்க ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இருக்காது. ஆனா இத்தனை நாளா இருந்த பாதிப்புகள் குறைய துவங்கும். நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு சந்தோஷ செய்திகள் வருவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் மட்டுமல்லாமல் பண வருமானமும் ஏற்படுறதுனால இன்று உங்களுக்கு மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். கடன் பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. நீண்ட நாட்களாக நிலம் சார்ந்த விஷயங்களில் இருந்த தடுமாற்றங்கள் விலகிறதுனால இன்று நற்செய்திகள் வரும்.
வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பிற்பகலுக்கு மேல நற்செய்திகள் வரும். உங்க உங்க வழக்கை இத்தனை நாளா நிலுவையில வச்சிருந்திருப்பாங்க, இல்லாட்டி தள்ளிப்பட்டு தள்ளி போட்டுட்டே இருந்திருப்பாங்க. இன்னைக்கு உங்க பேர்ல தொடுக்கப்பட்ட வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்பகலுக்கு மேல் நற்செய்திகள் வந்து சந்தோஷ அதிகரிப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது பண வருமானம், குடும்ப சந்தோஷம், குழந்தைகளின் செயல்ப செயல்பாடுகளில் வெற்றி, குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகளில் வெற்றி போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். தந்தை மூலமான அல்லது தந்தை வழி உறவினர்கள் மூலமான நன்மைகள் ஏற்படும். கடந்த காலத்துல நட்பு வட்டத்தில் இருந்த சில நபர்களின் சந்திப்பு, திடீர் சந்திப்பு ஏற்பட்டு அதனால உங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் பெருசா இமோஷனலா காமிச்சிக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு மரியாதை பெற்று தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். வேலை மாற்றமோ இடமாற்றமோ ஏற்படும், அல்லது இருக்கக்கூடிய வேலையில பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு சொத்து சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியும் ஆறாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பதே ஒரு யோகம். இதுல பத்தாவதுக்கு மூன்றாம் இடத்துக்கு சந்திரன் போறாரு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண வரவுகள் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மகர ராசி. ராசியில சந்திரன் இருக்காரு, குரு பார்வையில. உங்களுடைய சிந்தனா சக்தியின் மூலமாக உங்களுடைய குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். கணவன் மனைவி உறவுல நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூத்த சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல முடிவெடுக்க முடியாத ஒரு சில விஷயத்துக்கு இன்னைக்கு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிற்ப பிற்பகலுக்கு மேல குடும்பம் சார்ந்த விஷயங்களில் அன்வான்ட் ஆர்குமெண்ட்ஸ் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நாள் முழுவதும் தெளிவான சிந்தனை இருந்தாலும் யாருக்கிட்டையாவது ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருப்பீங்க, வாக்குவாதம் பண்ணிட்டே இருப்பீங்க. பிற்பகலுக்கு மேல குழந்தைகள் விஷயத்திலோ அல்லது உங்களுடைய குடும்ப எதிரிகள் விஷயத்திலோ அதீதமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். பண விவகாரங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதனால பெருசா கஷ்டம் கிடையாது. பட் வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய குழந்தைகள்ல குழந்தைகள் விஷயத்துல மத்தியஸ்தம் பண்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வருவதில் தாமதம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். எதிரிகள் சற்று பலம் பெறுகிறார்கள். பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேல உங்களுடைய எதிரிகளை டைரக்டா மோதக்கூடிய சூழ்நிலை இருக்கு. டைரக்டா மீட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது அவங்க வேலைக்காக உங்களை சந்தித்து பேசுவார்கள். அதனால நீங்க கொஞ்சம் இரிட்டேட் ஆகி அவங்க கிட்ட சண்டை போடுவீங்க.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதனால பெருசா கவலை இல்லை. ஆனா மத்தியானத்துக்கு மேல மறுபடியும் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால ஏதாவது கடந்த கால ரிப்பர்கர்ஷன்ஸ் இருந்ததுன்னா அதனுடைய தாக்கம் இருக்குமே தவிர இது புதுசா புதுசா வியாதி கிடையாது. இருக்கிற வியாதியுடைய தொடர்ச்சியாக தான் இருக்கும். அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படும். இன்று பிற்பகலுக்கு மேல் உங்களுடைய குடும்பத்துல அதீதமான கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கும்ப ராசி விரயஸ்தானத்துல இருக்கிற சந்திரன் மனசுல செலவுகளை தரக்கூடிய வகையில நிகழ்வுகளை ஏற்படுத்துவாரு. அதாவது மனசுல கவலை இருக்கும், தேவையில்லாத செலவுகள், வேலை விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அலைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு ராசிக்குள்ள சந்திரன் வராரு. இது உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க. ராசியில இருக்கக்கூடிய சனி சந்திரன் சேர்க்கை மனசுல தைரியத்தை, அதீத தைரியத்தை கொடுப்பதன் மூலமாக சில தவறான நடைமுறைகளில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நட்புகள் விஷயத்தில் எச்சரிக்கையுடன் இருங்க. ஏன்னா நண்பர்கள் தான் எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்துல கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அதாவது கவலைகள்னா அவர்களுடைய எதிர்காலம் கருதி நீங்கள் எடுத்த முடிவுகள் கரெக்டா, அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற கவலைகள் தான் இருந்தது. இன்னைக்கு மத்தியானம் மூணு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு சந்திரன் ராசிக்குள்ள வந்து ராசிநாதன் சனியோடு சேருகின்ற பொழுது உங்களுடைய வியாபாரத்துல மாற்றங்கள் முன்னேற்றங்களாக மாறக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகளுடைய குதர்க்க எண்ணங்கள் வெற்றியை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதாவது வருமான அதிகரிப்பு, இது நாள் வரைக்கும் வருமானத்துல தொய்வு இருந்தது, இப்ப வருமானம் வரத்துக்கு உண்டான நேரம். குடும்பத்துல உறவுகளின் வருகை வேண்டாத பேச்சுக்களை பேசி எதிரிகளுக்கான சூழ்நிலை ஏற்ப ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால அனாவசியமா யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உறவுகளின் பேச்சுக்களை உதாசீனப்படுத்திட்டு போறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தாயாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். பிற்பகலுக்கு மேல மத்தியானம் மூணு மணிக்கு மேல உங்களுக்கு சந்த சிந்தனா சக்தி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மனசுல இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அதாவது உங்க பேர்ல இருக்கிற தவறான குற்றச்சாட்டுக்கு தக்க பதிலடி கொடுத்து நிரூபணம் ஆகாத சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மீன ராசி லாபஸ்தானத்துல இருக்கிற சந்திரனுக்கு குரு பார்வை. அதனால காரிய வெற்றி ஏற்படும். வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். எங்கேயாவது போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக உங்களுடைய பிஸ்னஸ் சார்ந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். அதன் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது எல்லாமே மத்தியானம் மூணு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தான். அதன் பிறகு சந்திரன் விரயஸ்தானத்தில் சனியோடு சேர்கின்ற பொழுது உங்களுக்கு பணப்பற்றாக்குறை காட்டிலும் வார்த்தை பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குடும்பத்தில் நீங்கள் கே அவங்க கேட்குற கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியாத ஒரு தடுமாற்றமான சூழ்நிலையில சிக்கக்கூடிய வகையில் இருக்குது. இன்று உங்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனக்குழப்பமும் பண விரயமும் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளின் வருகை உங்களுடைய உங்களை சுற்றி ஒரு பத்து பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. இதனால உங்களுக்கு சில தடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதாவது சில விஷயங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு நினைப்பீங்க, பண்ணி பண்ணி தான் ஆகணுங்கிற சூழ்நிலை. சில விஷயங்களை பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆனால் உறவுகளின் இருப்பின இரு இருக்கை காரணமாக, அவர்கள் இருப்பதன் காரணமாக உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் ஃப்ரீயாக பண்ண முடியாது. அதனால் இன்னைக்கு உங்களுக்கு மத்தியானத்துக்கு மேலே மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும், ஆரோக்கிய செலவுகள் அதிகரிக்கும், கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோரின் உதவி சாதகமான பலன்கள் ஏற்படுத்தினாலும் அவர்களாலும் இன்று தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. எங்கேயாவது வெளியில போறீங்க, லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போறீங்கன்னா செலவுகளுக்கு ஏற்றாற் போல பண வசதிகளை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விரயஸ்தானத்துல சனி இருக்காரு, சந்திரன் மத்தியானம் மூணே கால் மணிக்கு சேர்றாரு அப்படிங்கிறதெல்லாம் நியாயமான விஷயமா தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு உங்களுக்கு பெருசா நஷ்டங்கள் ஏற்படாது. உங்களுடைய செயல்பாடுகளும் உங்களுடைய சிந்தனா சக்தியும் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு கடல் கடந்த தொடர்புகள் அல்லது வெளியூர் நண்பர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.